AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு அகந்தையால் ஏற்படக்கூடிய அழிவு மற்றும் விநாயகருடைய திருவருளை பற்றி தான் இந்த கதையில வந்து பார்க்க போகிறோம். சிவபெருமான் வந்து இருப்பிடம் வந்து கைலாயம் இல்லையா, அங்கே பிரம்மா விஷ்ணு முனிவர்கள் ரிஷிகள் எல்லாரும் வந்து கைலாயத்தில் வந்து சிவபெருமானை வந்து வணங்குவதற்கு வருவார்கள். அப்பொழுது வந்து சிவபெருமானுடைய அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பு வந்து தன்னைத்தான் எல்லாம் வணங்குகிறார்கள் அப்படிங்கிறது வந்து இருமாப்பு கொள்றது. ஒரு முறை அந்த மாதிரி மகாவிஷ்ணு தன்னுடைய கருட வாகனத்தில் வந்து இருக்கிறப்போ அந்த பாம்பு என்ன பண்ணுறதுன்னா அந்த கருடனை பார்த்து கருடா சௌக்கியமா அப்படின்னு கேட்கறது. அப்போ யாரும் இருக்கும் இடத்துல இருந்தால் எல்லாருமே சௌக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. அப்பொழுது வந்து சிவபெருமான் வந்து கந்தையை வந்து உணர்ந்துடுறாரு. உடனே கோபம் கொண்டு அந்த பாம்பினை எடுத்து சுழட்டி ரொம்ப தூரம் போய் விழுற மாதிரி தூக்கி எறிஞ்சுடுறாரு. அது கீழே போய் தரையில் விழுந்து அதனுடைய தலை வந்து சுக்குநூறாக போய் ஆயிரம் ஆயிரம் சுக்கா உடஞ்சி போயிடுறது. உடம்புல இருக்கிற தசையெல்லாம் கிழிஞ்சி ரத்தத்தில் ரொம்ப துடி துடித்து வலியால் கஷ்டப்பட்டு இருக்கு. அப்போ அந்த பக்கம் வரக்கூடிய நாரதர் வந்து இந்த பாம்பினுடைய நிலையை பார்த்துட்டு இந்த நிலைக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத கேட்குறப்போ அப்போ பாம்பு வந்து தன்னுடைய அகைந்தினால் ஏற்பட்ட விளைவு இது, இதனால வந்து நான் திருப்பி வந்து சிவபெருமான்கிட்ட போய் நல்லபடியாக சேரணும், நான் என் தப்பை உணர்ந்துட்டேன், நீங்கள் தான் இதுக்கு உபாயம் சொல்லணும் அப்படின்னு நாரதர்கிட்ட கேட்குறப்போ நாரதர் வந்து அந்த பாம்பின் மீது இரக்கம் கொண்டு, சரி உனக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுக்குறேன், அதை நீ வந்து இந்த மாதிரி உபதேசித்துட்டே இரு, பக்தியோடு நீ அதை செஞ்சுட்டே இருந்தேன்னா விநாயகர் வந்து இதுக்கு ஒரு உபாயம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து போயிடுறாரு. அந்த மந்திரத்தை உபதேசித்த உடனே இந்த பாம்பு ஸ்ரத்தையோட அந்த விநாயகருடைய மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே வர்றப்போ விநாயகர் வந்து அந்த பாம்பு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தில் மனம் குளிர்ந்து அந்த பாம்புக்கு வந்து காட்சி கொடுத்து அப்போ வந்து அந்த பாம்புக்கிட்ட வந்து கேட்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னோடனே இந்த பாம்பு தனக்கு நடந்ததெல்லாம் சொல்லி அது தன்னுடைய அகந்தையினால் ஏற்பட்ட விளைவுகளை எல்லாம் கூறி, நான் இப்போ வந்து அந்த அகந்தையெல்லாம் விட்டுட்டேன், நான் திரும்பியும் வந்து சிவபெருமானை போய் சேரணும், அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகர்கிட்ட கேட்குறப்போ விநாயகர் வந்து நீ வந்து எப்போ வந்து மனம் திருந்தி இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டுட்டியோ உனக்கு வந்து அந்த வரம் கொடுக்குறேன் நான், நீ வந்து மறுபடியும் வந்து சிவபெருமான் கழுத்தில் வந்து திரும்பி நீ போய் ஒரு ஆபரணமாக இருப்பாய். அது மாதிரி உன்னுடைய 1000 சிதறாக சிதறிய உன்னுடைய தலை 1000 தலையாக மாறி அந்த விஷ்ணுவினுடைய பாம்பு அணையாக நீ மாறுவாய். நானும் உன்னை வந்து நாகாபரணமாக என்னை இடையில வந்து உன்னை அணிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆசை கொடுத்துட்டு அவருக்கு அருள் புரிந்துட்டு போயிடுறாரு. இதுதான் வந்து விநாயகரை வந்து வழிபட்டால் ஏற்படக்கூடிய ஒரு திருவருள். மேலும் வந்து நம்ம அகந்தையினால நம்ம வந்து செய்யக்கூடிய தப்புனால நமக்கு ஏற்படக்கூடிய விளைவையும் வந்து இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது நம்மளுடைய நிலைமை உயர்ந்து போகிறதோ அப்போ நமக்கு வந்து பணிவு வரணும். அந்த பணிவு இல்லைன்னா அதனுடைய முடிவு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதை வந்து உதாரணமாக சொல்லப்படுகிறது. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.